அந்த ஸ்டேஷன் வந்து லிமிட் வந்து தெரிஞ்சு தான் அந்த இடத்த கூப்பிட்டு போயிருக்கேன்.
பையன் ஃபர்ஸ்ட் போனே அவங்க அப்பாவுக்கு தான் பண்ணிருக்கான்.
அப்பாவுக்கு தான் பண்ணியிருக்கேன்.
அவர் ராஜபாளையம் பட்டாலியன் எஸ், அந்த அம்மா வந்து மணிமுத்தாறு பட்டாலியன் எஸ்.
என்ன பட்டாலியன்? ஆனால் வந்து ரிலேட்டிவ் ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க.
போன பிறகு கேட்டீங்களா என்ன
கேட்டேன், அதுக்கு யாருமே சொல்லலை.
என்ன நடந்ததுன்னு சொல்லல.
அது கொஞ்சம் கொஞ்சம் எங்க சரி என் பிள்ளையாவது பார்க்கணும், என்ன இருக்கானா இல்லையா அதையாவது சொல்லுங்கன்னா அது கூட சொல்லலை. சரிங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. உடனே திரும்பியும் அதே தான் கேட்பாங்க, உங்கள் பேர் என்ன, உங்கள் வீட்டுக்கார பேர் என்ன.
ஸ்டேஷனில் உங்களுக்கு சொன்னாங்க?
த்ரீ ஹவர்ஸாக உட்காந்துருக்கேன்.
அது வந்து பாடி அங்கே மார்ச் வச்சுட்டாங்க. அது அந்த நிமிஷம் வந்து எப்படி சம்பவம் நடந்தது, யார் பண்ணாங்க, இதெல்லாம் ஒன்றுமே உங்களுக்கு சொல்லலை.
எனக்கு சொல்லலை. எனக்கு அவங்க அவங்க யாருமே ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை.
ஆனால் நீங்கள் யூகம் பண்ணி
நான் பேச கேட்டதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்.
இல்லை, என்ன நடந்ததுன்னு அப்போ எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு
இந்த மாதிரி மர்டர் ஆகிப்போச்சு, அந்த டீம் தான் பண்ணாங்க.
ஒருத்தர் வந்து மர்டர்னு சொன்னாங்க. அது சொன்னவுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்,
நான் தான்
இதுதான் இருக்கும் போல, இதுல ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
எந்த கம்பெனி வேலை செஞ்சார் சென்னையில்?
tcs.
சரி, அப்புறம் அங்கேருந்து எங்க
தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தோம். வந்துட்டு
எத்தனை நாள் எத்தனை நாள் வந்து எத்தனை நாள்?
வந்து ஒரு நாலு நாள்
அப்போ ஏதாவது சொன்னாரா இந்த மாதிரி எதுவும் ஃபோன்
எதுவுமே சொல்லலை என்கிட்ட.
பிரச்சனை இருக்கு
அந்த இதே சொல்லலை. சொல்லியிருந்தா நான் விட்டுக்கவே மாட்டேன், அந்த சைடு போயிட்டுருக்கவே மாட்டேன்.
ஆனால் இவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க தெரியும்.
அது இவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஃப்ரெண்டுமா ஃப்ரெண்டுமான்னு சொல்லிட்டான். அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணிட்டு நானும் கவினும் லவ் பண்ணுறோம், அதனால நான் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு, உங்கள் வீட்டுக்கு நான் வர வேண்டியது இருக்குன்னு சொன்னேன். எனக்கு அந்த அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் உடன்பாடு இல்லைன்னா நீ உங்கள் லைஃப்பை பாரு, எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் பிள்ளைகிட்ட பேசணும், யார் வந்தாலும் நல்லா தான் வைக்க பார்ப்பேன். என்னொன்று அம்மா அப்பா பேச கேட்டு நல்லபடியாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். திரும்ப அவன் எனக்கு ஃபோன்
அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
அது இப்போ ஒரு பர்டிகுலராக தெரியல, ஒரு வருஷம்லாம் இல்லை, இந்த ஆறு மாதம் நாலு மாதத்துக்குள்ள ஆ
ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், நாலு மாதம். ம். வந்து பாப்பா என்ன ஊர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
யாருக்கு
அது ஃபோன் பண்ணும்போது என்ன ஊருன்னு சொல்லிச்சு, என்ன சமூகம்
இல்லை, ஊரெல்லாம் சொல்லலை. ஊர் இங்கே திருநெல்வேலின்னு தெரியும் எனக்கு.
தெரியும். சரி. ஆ ஆ.
இவன் அங்கே சென்னையில் என் மகனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அப்போ கேஹெச் கேஹெச்எம்மா கேஹெச்எம்னு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அத்தான் தான் அங்கே சர்ஜரி பண்ணாங்க.
கேஹெச்எம். ஆ ஆ. ம்.
நீங்கள் கேள்விப்பட்டீங்க, தமிழ்மணி டாக்டர் ஹாஸ்பிட்டல்.
ஓகே.
அங்கே போயிரும் அங்கே இருந்தோம். அங்கேயும் வந்து ஒரு மூணு பிள்ளைங்க வந்திருந்தாங்க. அதில் இவங்களும் மாஸ்க்கு போட்டு வந்திருந்தாங்க.
ம் ம்
திரும்ப மாஸ்க்கு கழட்டின உடனே தான் நீ உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வந்தியா, ஃப்ரெண்டுனாலும் சொல்லிட்டு வந்தியான்னு கேட்டேன்.
ம்.
இல்லை எனக்கு சொல்லலை, நான் சரி கிளம்பு உடனே சொல்லிட்டு கிளம்பி
அது எப்போ நடந்தது ஆக்சிடென்ட்?
ரெண்டு வருஷம்
இது எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
தெரியாதுன்னு சொல்லி வாய்ப்பே கிடையாது. அதனால அது பொய்.
இப்போ கொடுத்துருக்க பேட்டி வந்து வீடியோ
இல்லை, தெரியாதுங்கிற மாதிரி சொல்லலை. எங்கள் உறவு வந்து எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி.
அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கிறது அது மாதிரி சொல்லுங்க.
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அவங்க அம்மா எனக்கு டுவெல்த்து படிக்கும் போதே எனக்கு ஃபோன் பண்ணி, காலேஜ் படிக்கும் போதே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, kavin வந்து என் பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து இருபது லட்சம் போட்டு என் பிள்ளைய மெடிக்கல் படிக்க வச்சுட்டு இருக்கேன், அதனால பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னாங்க. சரி, நான் என் பையன்கிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் உங்கள் பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க, அவளும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுங்க. அதனால தெரியாதுன்னு சொல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாதுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. இன்னொன்று அந்த அவன் தம்பியும் என் ம என் மகனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்கான், மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அது எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
அந்த பையன் என்ன படிச்சிருக்கான்?
அவன் பிகாம் நேஷ்னல் பிளேயர் தான். ஒரு மூணு மாசமா
லாங் ஜம்ப்
ஆ அந்த மாதிரி இருக்கு. ஒரு மூணு மாசமா மட்டும் ஒரு இந்த சகவாசம் சரியில்லாமல் வந்துருந்தான். வந்துட்டு பெரிய ஆளை ஒன்றா என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பெரிய ஆளை மர்டர் பண்ணோம்னா பெரிய ஆளை வரலாம் அந்த கம்யூனிட்டியில் அப்படின்னு சொல்லி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி ஃபேமிலியோட பிளான் பண்ணாங்க. சிசிடிவி அந்த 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 இடம் பர்டிகுலர் இடத்துல தான் கிளினிக் இருக்குது. டெய்லி இருபது வாட்டி முப்பது வாட்டி அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு வருவாங்க. அந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரியும்.
தெரியும்
தெரிஞ்சு தான் அந்த இடத்துல ஆமாம், இந்த சிசிடிவி பக்கத்தில் போயிட்டு பேசிட்டு தான் இந்த சம்பவமே நடந்தது.
உட்காந்து வீடியோ எடுத்திருப்பாங்க போலீஸ்.
ஆனால் அந்த வீடியோ போலீஸ் காமிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பேசுனாங்க. டாப்ல உள்ள வீடியோ மட்டும் தான் காட்டுறாங்க.
சிசிடிவி பார்த்து பேசணுமா? சிசிடிவி கேமரா பார்த்து பேசணுமா?
கேமரா பார்த்து கீழே ஒரு கேமரா இருக்கு, அது தெரியல, அதில் தெரியல. மேலே உள்ள கேமரா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுட்டேஜ் இருக்கு, ஒரு அஞ்சு ஃபுட்டேஜ் இருக்கு. ரெண்டு தான் காமிச்சாங்க. இவங்ககிட்ட ஒன்று காமிச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு ரெண்டு காமிச்சாங்க. இன்னும் மூணு இருக்கு, காமிக்கல. முத இவன் மட்டும்தான் பண்ணானா இல்லைன்னா கூட எதிர்த்தாப்புல அந்த ஓடும்போது ஆள் நின்று பண்ணாங்களா அப்படி ஒரு டவுட்டுமே இருக்கு. ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா போ ஓடுற திசையும் அவன் திரும்ப கிடக்கிற திசையும் வித்தியாசமாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷன். அதனால் அது கேட்டாலும் அவங்க அப்படிதான் நாங்கள் என்ன கேட்குற மாதிரி சமாளிக்க தான் செய்கிறாங்களே தவிர அவன் அவன் ஒருத்தனை மட்டும் தான் அக்யூஸ்டாக கொண்டு வராங்க.
இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் இதை பற்றி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏதோ காசி பாண்டி வந்து மிரட்டினாருன்னு
பத்து நாள் முன்னாடி ஏதோ சொன்னாங்க.
கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல.
நான் இவங்களும்
எஃப்ஐஆர்ல வந்து அவர் எழுதின கண்டென்ட்டை தான் அவரு அவர் தான் கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் ட்ராப் பண்ணி, அந்த மிஸ்டர் காசிபாண்டி இன்ஸ்பெக்டர் தான் இந்த கம்ப்ளைண்ட் ட்ராப் பண்ணி எங்களை கையெழுத்து போட சொல்லி நிர்பந்திச்சிருக்காரு. அப்புறம் தான் இவங்க நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுலே பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்குது.
அதுக்கே டிலே ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம
கம்ப்ளைண்ட்டே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல காசிபாண்டி.
அவங்க அவங்க தான் டைப் பண்ணி சைன் போட சொல்லியிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி சைன்லாம் எதுவுமே போடாங்க, நான் ஆள் அனுப்பி போடுறேன், அதுக்கப்புறம் சைன் போட்டுக்கலாம், நம்ம தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது நம்ம சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லி தெரியும். அடுத்து பார்த்தா அந்த ஸ்டேஷன் வந்து லிமிட் வந்து தெரிஞ்சு தான் அந்த இடத்த கூட்டு போயிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் தள்ளி போனால் கக்கா நகர் வந்துடும், கக்கா நகர் ஸ்டேஷன் வந்துடும். இந்த ஸ்டேஷன் வந்து
முன்னாடி போனாங்க சார். முன்னாடி நான் டூ வீலரில் போகிறேன், அதை ஃபாலோ பண்ணி அவங்க காரில் வாங்க.
பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அவங்க சொந்தக்காரர்,
இன்ஸ்பெக்டரும் எஸ்ஏவும்
சொந்தக்காரங்க.
Entire plan designed by the Kasipani inspector.
இதுல வந்து
இன்ஸ்டாகிராம்ல அந்த பையன் வந்து அருவா வச்சு விரைவில் அப்படின்ட்டு
ஸ்டேட்டஸே போட்டிருக்காங்க ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி.
அருவா வச்சு பயங்கரமா
பார்த்தீங்கன்னா
தலை
பார்த்தேன் பார்த்தேன்.
விரைவில்ங்கிறத மட்டும் இருந்தா பிப்ரவரி பதினாலு ஏன்பா? ரெண்டாவது
பிப்ரவரி ஃபோர்டீன்.
சப்போர்ட் பண்ணி தான் அவங்க
மற்ற ஃபோட்டோஸ் பார்த்தாங்க, விரைவில் இருந்தால்
இதுக்கெல்லாம் எந்த இதுவுமே எடுக்கல. இது சம்பந்தமா காவல்துறை எந்த ஒரு பெட்டிஷனும் வாங்கி அவனை வந்து இது பண்ணல, ஒன் டைம் போடல, ஒரு ஒன் சான்ஸ் வாங்க கூட பண்ணல.
ஏழு மாதம்
அப்புறம் பக்கத்தில் கைது இருக்கு. முன்கூட்டி கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி வேலைக்கு போங்க அப்படிங்கிறதெல்லாம்
இல்லை, மச்சான் தான் கூப்பிடுவாங்க, நல்லா தான் பேசுவாங்க. வீட்டிலேருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டு போன மாதிரி.
வீட்டுக்கு ஆனால் போகல,
வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு கொல்றது தான் கூப்பிட்டு. பைக்கில் வீடியோ பார்க்கும்போது பைக்கில் ரொம்ப கேஷுவலாக தான் வராங்க. சிரிச்சு தோல் மேலே கேட்டுட்டு சிரிச்சு தான் வராங்க.
அது ஒரு வீடியோ இருக்கா?
அந்த அந்த ஆமாம், அந்த இடத்துக்கு வர்ற வீடியோ.
அழைச்சிட்டு போகிற வீடியோ.
அதில் ஜேசிபி இன்னைக்கு இறங்குறாங்க. இறங்கி ஒரு இருபத்தஞ்சி செகண்ட் பேசுகிறாங்க. அந்த டக்குன்னு உள்ள இருந்து அறுபது இடத்த அப்படி மல்லு கட்டிட்டு ஒரு ஐம்பது மீட்டர்
ஜேசிபி செட்டப்பாக தான் இருக்குன்னு
இல்லை, ஜேசிபி அந்த இடத்துல எப்பவுமே
போலீஸ் காமிச்சது நம்மளுக்கு.
அதுக்கிடையில நிறைய ஃபுட்டேஜ் இருக்கு, எடுக்கலாம். ஆனா இது வரைக்கும்
எடுக்கலாம், அவங்க எடுத்துருக்காங்க, காமிக்க மாட்டேங்கிறாங்க.
வீடுகளில் ஃபுட்டேஜ்.
ஆமா ஆமா ஆமா, அந்த கேடி சார் ஃபுல்லாக ஃபுட்டேஜ்.
அதனால தான் அவன் மட்டும் பண்ணானா கூட ஆள் இருந்துச்சான்னு டவுட்.
ரெண்டாவது பதினஞ்சு நிமிஷத்துல வந்து சரண்டர் பண்றாங்க. அந்த
கரெக்டா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உடனே
வந்து அவங்க அப்பா வந்து இன்ஸ்பெக்டர் வந்து ஒப்படைக்கிறாரு அதே ஸ்டேஷன்.
அந்த பையன் ஃபர்ஸ்ட் போனே அவங்க அப்பாவுக்கு தான் பண்ணிடுவான்.
அப்பாவுக்கு தான் பண்ணிருக்காங்க. அது ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கமிஷனரே சொல்றாங்க.
அது ஐஜி அக்செப்டட். ஐஜி அக்செப்டட்.
அவங்க அப்பா தான் kavin, இது kavin தான் சொல்லிட்டு அடையாளம் காட்டுதான் அப்பா இதுதான் kavin அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுது.
அவர் தான் காமிச்சார். எப்போ தான் காமிச்சிருக்கேன். கொலை நடந்தது ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த கேப் காமிச்சிட்டு தான் ஸ்டேஷன் தான் சரண்டர் பண்ணாங்க.
அதே ஸ்டேஷனில் கூட சரண்டர் பண்ணுறாங்க.
எல்லாமே ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சிச்சு. பாடி எடுத்துறாங்க.
அதே ஸ்டேஷன்.
ஆமா ஆமா, காசிபாண்டியன் இன்ஸ்பெக்டர் பாளையங்கோட்டை பிஎஸ்.
இல்ல, இவங்க அப்பா
அவர் ராஜபாளையம் ஆயுதப்படை.
பட்டாலியன்
ராஜபாளையம் ஆயுதப்படை.
அவர் ராஜபாளையம் பட்டாலியன் எஸ், அந்த அம்மா வந்து மணிமுத்தாறு பட்டாலியன் எஸ்.
இந்த பட்டாலியன். ஆனால் வந்து ரிலேட்டிவ் ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. ஆமாம், காசி பாண்டியன் அந்த இன்ட்ரெஸ்ட் பயன்படுத்தி தான் வந்து இது நடக்குது. ஆமா சார், சேம்
தென் மாவட்டங்கள்ல
வந்து அவன் டைப் பண்ணி கொடுத்து நம்ம போட மறுத்துட்டோம். அதுக்கு பிறகு எப்படி?
அதுக்கப்புறம்
இப்போ தோழர் நம்ம தான்.
இல்ல, அதுல வருது, அதுல கண்டென்ட்டே இருக்குது. இது- இது-
நாம சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டாங்களா? அப்படியே?
ஆமா, அப்படியே எழுதி.
அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்க்காதீங்க, அவங்க பேரண்ட்ஸ் சேர்க்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முடியாதுன்னு சொல்லி நம்ம வந்து திருப்பி அழுத்தம் கொடுக்குறோம். ஆனால் வேற மாதிரி போஞ்சோம்னா மறுபடியும் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அப்படியே வந்து
ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் சேர்க்கறப்ப அவங்க ஐடியா ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கொடுத்து அவங்க பையனை மட்டும் சேர்க்க மட்டும் தான் பண்ணாங்க.
நம்ம அதுக்குள்ள தோழர்கள்
அதுக்கப்புறம் எல்லாம் லாயர்லாம் வந்து
வந்து பேசி இது பண்ண உடனே இது பண்ணிட்டாங்க.
நாங்கள் எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்கே நாங்கள் ஒன்பது மணி ஆயிடுச்சு. அவங்க வந்து சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க.
ஒரு ப்ளஸ் இருக்கலாம், மைனஸ் இருக்கலாம். போகும்போது சின்ன சின்ன சண்டைகள் போட்டுக்கலாம், வச்சிருக்கலாம். அதான் பெருசாக்கிடக்கூடாது. அதுக்கு தான் கொடுக்கும். அதில் அவங்க மேலே நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
ஒன் சிக்ஸ்டி ஒன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்களா?
தெரியல, லவ் பண்ணுற விஷயமே எங்களுக்கு தெரியும்.
தெரியும், நாங்கள் வந்து வேண்டாம் ஒதுக்கி ஒதுக்கிட்டோம். அது ஒரு ரகசியமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவு.
வீட்டுக்கு தெரிஞ்சாலுமே ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி அப்படியே இருப்பாங்க. அதனால கண்டுக்காம விட்டாச்சு வீட்டுக்கு.
இது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் தான் பண்ணியிருக்க முடியும்.
அதான் அவன் ஒரு ஆளாக பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை.
வயசுங்க கம்மி, அந்த அளவுக்கு வந்து
அது முதல்ல அந்த பொண்ணுமே வந்து இதுல
போது இவன் தட்டாம சரி வா போயிட்டு வரோம்னு சொல்லி சும்மா கேஷுவலாக தானே ஏறி வரான்.
ஏ ஃபோரா அந்த பொண்ணை சேர்க்கணும். ஏன்னா இவங்க சொல்லாம இந்த தகவல் வந்து அவங்களுக்கு தெரியாது. இவன் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இவங்க தானே அம்மா.
அதில் நாம வந்து வேற ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க
உள்ள வர முடியாது.
அந்த மாதிரி சந்தேகமே நம்ம எடுக்கல.
இன்னொரு ஃபுட்டேஜ் அந்த நேரத்தில் இந்த மாதிரி போனோடனே நமக்கு
ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணுறது இன்னொருத்தன் ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இல்லாமல் இருப்பாங்க.
அந்த ஃபுட்டேஜ் வந்து காமிக்க மாட்டேங்க. சப்போர்ட் ஃபுட்டேஜ்ல
முன்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு தெரியல. ஃபுட்டேஜ்ல வந்து காமிச்சதான் தெரியும்.
அந்த ஏரியாவே பொதுவாக சிசிடிவி கேமரா உண்டு தோழர். நிறைய வீடுகள்ல பார்க்கலாம்.
அது கேடிசி நகர் எல்லாமே நல்லா ரிச்சான ஏரியா தான். எல்லாமே
எல்லாமே நிறைய வீட்டுல சிசிடிவி கேமரா உண்டு.
நேரம் போலீஸ் வாங்கி பண்ணுவாங்க.
போலீஸ் வாங்கி
கோர்ட்ல தான்
இது பண்ணாதான் நம்ம இப்ப அதை எடுத்துக்கலாம்.
ஆ, அவங்க அங்கிருந்து அவங்க பதிவு பண்ணி தான் எடுக்கலாம்.
போலீஸ் அதை செஞ்சிருப்பாங்க.
போலீஸ் மறைக்கணும்னு முயற்சி பண்ணும்போது
இல்ல, இந்த ஐபோன் வந்து இந்த இன்ன வரலும் தெஃப்ட் இந்த போலீஸ் ஸ்டேஷன்.
தம்பி தான் அவங்க தான்.
தம்பி இது. அதுக்கு அதோடைய பாஸ்வேர்டு கேட்டு தான் இவங்களை ஒரு நாள் ஃபுல்லா டார்ச்சர்.
பாஸ்வேர்டு கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல. நம்ம வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி பாஸ்வேர்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அவங்க ஒத்துக்கல.
டெக்னாலஜி இப்படி பாஸ்வேர்ட் கொடுத்தா என்னால மாத்திடுவாங்க அவங்க.
ஆமா, அழிச்சிருவாங்க நிறைய விஷயம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு பையன் அருண் ஒரு பையன் இதுலையும் ஃபோனை ஃபுல்லாக அழிச்சிட்டாங்க.
இன்ன வரலும் ஐபோன்ல என்ன இருக்குன்னு
அதனால தான் நாங்களும் சரி கொடுக்க வேண்டாம், இப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஜட்ஜி முன்னாடி ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்து ஐபோனை ஓப்பன் பண்றேன்னு சொன்னோம். அதுக்கு போலீஸ் ஒத்துக்கல.
அழிக்கிறதுனா பாஸ்வேர்டு இல்லாமல்
ஐபோன்
ஐஃபோன்
அவங்க பண்ணணும் பண்ணலாம்.
ஓப்பன் பண்ண முடியாது. ஆனால் மொத்தத்தையும் இல்லாமல் ஆயிடுச்சு.
Subscribe to Oneindia and never miss an update.